பதினாறு வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கு மாநில அளவிலான கூடைப்பந்து சாம்பியன்ஷிப் போட்டிகள் கோவை வவுசி பூங்கா மைதானத்தில் கோலாகலமாக துவங்கியது இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார் தமிழ்நாடு கூடைப்பந்து கழகம் மற்றும் கோவை மாவட்ட கூடைப்பந்து கழகம் ஆகியவை இணைந்து பதினாறு வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கான மாநில அளவிலான கூடைப்பந்து சாம்பியன்ஷிப் போட்டிகளை நடத்தி வருகிறது இந்த ஆண்டுக்கான போட்டிகள் இன்று கோவை வவுசி பூங்கா மைதானத்தில் துவங்கியது இன்று துவங்கிய இந்த போட்டியில் தமிழகத்தில் உள்ள மாவட்டங்களுக்கு ஒரு அணி என முப்பத்தி எட்டு அணிகளும் கோவை தூத்துக்குடி சென்னை மாவட்டங்களுக்கு இரண்டு அணி என மொத்தம் நாற்பத்தி ஒரு அணிகள் கலந்து கொள்கிறது இப்போட்டிகள் முதல் மூன்று நாட்கள் லீக் போட்டியாகவும் கடைசி இரண்டு நாட்கள் நாக் அவுட் போட்டிகளாக நடைபெறவுள்ளது இப்போட்டிகள் இன்று முதல் ஏப்ரல் இரண்டாம் தேதி வரை ஐந்து நாட்களுக்கு கோவை நேரு விளையாட்டு அரங்கம் அருகில் உள்ள கூடைப்பந்து கழக விளையாட்டு அரங்கம் மற்றும் அவினாசி சாலையில் உள்ள ஓஎம்சிஏ கூடைப்பந்து அரங்கிலும் நடைபெறுகின்றது இந்த போட்டிகள் தினமும் காலை ஆறு மணிக்கு துவங்கி பதினோரு மணி வரைக்கும் மாலை மூன்று மணிக்கு துவங்கி இரவு ஒன்பது மணி வரை நடைபெற உள்ளது இப்போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு கோப்பைகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட உள்ளது மேலும் சிறப்பாக விளையாடும் பனிரண்டு மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்கள் தமிழ்நாடு மாநில அளவிலான அணிக்கு விளையாட தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர் தேர்ந்தெடுக்கப்படும் மாணவர்கள் வரும் ஏப்ரல் எட்டாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை பாண்டிச்சேரியில் நடைபெறும் தேசிய அளவிலான குடைப்பந்து போட்டிக்கு விளையாட தகுதி பெறுகின்றனர் இந்த விளையாட்டுப் போட்டிகளை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியபவனர் துவங்கி வைத்து வீரர்களுக்கு வாழ்த்துக்களையும் கூறினர் மேலும் இதில் சிறப்பு விருந்தினர்களாக பாரதி இன்ஸ்டிடியூஷன் தாளர் சஞ்சீவ் ஆனந்த் கோவை மாவட்ட குடைப்பந்து கழக தலைவர் செல்வராஜ் கோவை மாவட்ட கூடைப்பந்து கழக துணைத் தலைவர் ஆனந்த் ஆகியோர் கலந்து கொண்டு விளையாட்டு வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது